சாகு வரை விடமாட்டான் வைத்தியன், செத்தாலும் விடமாட்டான் சோசியன். கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாளைக்கு இம்ம கொடுக்குற மருந்துல சரியாயிரும், நாளைய மறுநாள் கொடுக்குற மருந்துல சரியாயிரும், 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 சரியாயிரும். கடைசியில் மருந்து தான் சரியாகும், மருந்து தான் காலியாகும், ஆள் சுவாலி முடிச்சிடுவான். என்ன செய்ய, நாங்கள் பார்த்தோம் நடக்கலையே. இதுதான் விதியின் கையில் ஒப்படைத்து போயிடுவாங்க. அதை முன்னக்கூட்டி சொல்லக்கூடிய நிலைகள் வந்து அப்படி அமையலை. அதான் சாகும் வரை விட மாட்டான் வைத்தியன், ஆனால் செத்தாலும் விட மாட்டான் நம்ம சோசியன். ஏ அந்த கிரகத்தால தான் அங்கே நடந்துச்சு, அது இன்னும் உன் பிள்ளை வர தலைமுறை வர இருக்குடா அப்படின்னு சொல்லி அவனுக்கு என்னத்தையாவது சொல்லி பணத்தை பிடுங்கிறதுக்கு என்னவெல்லாம் உண்டோ அத்தனையும் செய்வாங்க. ஏன் நான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்றோம்னா, ஒருத்தன் வீட்டுக்குள்ள நான் ஒருத்தன் வீட்டுக்குள்ள சொல்லியிருந்தேன், உங்க வீட்டுக்குள்ள ஆதியிலே ஒரு தெய்வம் இருந்துச்சு. உன் வீட்டுக்குள்ள சொல்லலை, உதாரணத்துக்கு சொல்லுதேன். ஆதியிலே ஒரு தெய்வம் இருந்த ஸ்தலம், இந்த இடத்துல உன் பிள்ளை குட்டிகள் தளர்ந்து அருமையாக வளர்ந்து வாழும்பா வீட்டை கட்டினேன், கட்டினா நல்லா இருக்கான். இன்னொருத்தன் ஒரு வீட்டுக்கு இடத்த வாங்கிட்டு வந்து வீடெல்லாம் பேஸ் மட்டம்லாம் போட்டு நில மட்டத்துக்கு கட்டிட்டு வந்தான். இந்த வீட்டில் நாங்கள் நல்லா இருக்கணும், கொஞ்சம் தடைகள் இருக்கணும், நான் சொல்கிறத கேட்டுக்கிறது ஏடான்னு கேட்குற சாமின்னா, இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த இடம் இடுகாடாக இருந்துச்சு, ஆட்களை உள்ள பிரித்து வச்சுருந்தாங்க. எப்படியோ அது இப்போ இடமாகி உனக்கு வீட்டு மனையாக வந்திருக்கு, அதில் நீ வீடு கட்டியிருக்க, அதனால் இந்த வீட்டை பற்றி எனக்கு சில விவரங்களை சொல்லதுக்கு உத்தரவு வரலப்பா அப்படின்னு நான் சொன்னேன். இவன் சாமி சொல்ல மாட்டேக்காரன்னு சொல்லி இன்னொரு சாமிகிட்ட போய் கேட்டான். அந்த சாமி என்ன சொல்லுச்சுன்னா, எப்பேற்பட்ட ஆவியமும் நான் மாத்திடுவேன்டா, வீட்டை கட்டு சரியாயிரும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு தைரியத்தை கொடுத்து வீட்டை கட்டி உட்கார வச்சிருது. அந்த வீட்டுக்குள்ள போனோம்னா அவனுக்கு பக்கவாதம் வந்துருச்சு. அப்போ அவனும் அவன் பொண்டாட்டி பிள்ளை ரெண்டு என்ன சேர்த்து வந்தாங்க. ஒன்னே கால் வருஷம் கழிச்சு. அப்போ நான் சொன்னேன், வீடு கட்டி அந்த வீட்டில் அந்த இடத்துல இருக்காதீங்க, பிரேத உணர்வும் சில ஆத்மசக்தியுடைய உணர்வும் இருக்குது, உங்களுடைய உணர்வுகளை கெடுத்துரும், நரம்புகளை கெடுத்துரும் நான் சொல்லிவிட்டேனே, நீங்கள் ஏன் செய்யலைன்னு அந்த சாமி சொன்னார். அப்போ இந்த சாமி சொல்கிறது ஏன் கேட்கல? நம்பிக்கை இல்லை.